Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மஷ்ரூம் க்ரீன் ரைஸ் தான். இது ஒரு tiffin box recipe. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்துட்டு அது கூட வந்து நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாலு பல் பூண்டு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு கொர கொரன்னு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை தனியாக வச்சுட்டு இப்போது ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன், கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதில் ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு அது பொரிஞ்ச உடனே ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ல வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கி விட்ட உடனேயும் நான் வந்து இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு நீல வாக்கில் ஒரு தின் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு வேண்டாம்னா கேரட் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது இந்த வெங்காயம் வேகும்போதே உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடும். அதனால் வெங்காயம் சேர்த்த உடனே உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் வெங்காயமும் உருளைக்கிழங்கும் வெந்து வரும்போதேயும் வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்க அப்படின்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்து கழுவி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த மஷ்ரூமையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மஷ்ரூம்க்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த மஷ்ரூமெல்லாம் வெந்து வந்துடும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியுதா, மஷ்ரூமெல்லாம் நல்லா வெந்துட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நான் ஆல்ரெடி வந்து நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிற ரைஸே தான் வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எல்லாம் எடுக்கலை. அந்த ரைஸே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை இப்போ இது கூட சேர்த்துடலாம். ரைஸ் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இப்போ பெப்பர், பிளாக் பெப்பர் சேர்த்துருக்கேன். அது கூடயே வந்து இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்த உடனே ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரைஸ் வந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மத்தியானம் வரைக்கும் இருந்தால் எப்படி இருக்கும் டேஸ்ட்டுன்னு நினைக்க வேண்டாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாருமே இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.